ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டிராய் வந்துட்டு கேபிள் டிவிக்கான புதிய அப்டேட் ரூலை கொண்டு வந்திருந்தார். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்டேட் பண்ணுவார் அப்படின்னு பார்க்கையில பிளான் வந்துட்டு ஃப்ளாப் ஆகிடுச்சு. இப்போ பிப்ரவரியில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக புதிய ஒரு அப்டேட் ரூலை கொண்டு வந்திருக்காரு. அந்த பிளான் ரூல் என்னென்ன அப்படின்றதையும் சேனலுக்கான மாற்றப்பட்ட கட்டண விவரங்களையும் பொதுவாக மக்களுக்கு எழக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க உள்ளோம். வாங்க வீடியோவை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியிலேருந்துட்டு பார்த்திங்கன்னா டிராய் புதிய கேபிள் டிவிக்கான ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்திருந்தார். அது மக்களிடையே பார்த்திங்கன்னா நிறைய வரவேற்பை பெற்றிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அந்த வரவேற்பை யாருக்கிட்டையுமே எடுத்துக்கல. சிலருக்கு சொல்லப்போனால் இன்னும் அந்த ரூல்ஸே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது என்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு மினிமம் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். அதில் பார்த்திங்கன்னா நூறு இலவச சேனல் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்கக்கூடிய எக்ஸ்ட்ரா சேனல், அதாவது சன் டிவி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சேனலுக்கு பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு தனித்தனியாக கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ரூல்ஸ் வந்துட்டு கட்டண விவரம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால யாருமே அதை விரும்புறதில்ல. அதனால் அந்த பிளான் வந்துட்டு அப்போதைக்கு போஸ்ட் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்க்கையில நம்ம மினிமம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது கேபிள் யூஸ் பண்ணுறவங்க நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா போட்டால் போதும், எல்லா சேனலையும் பார்த்துக்க முடியும். அதே நேரத்தில் சேட்டலைட் ரிசீவர் யூஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுபாய்க்குள்ளே அவங்க பேக்கேஜுக்கு தகுந்தாற் போல் பிளானுக்கு ஏற்றாற் போல் சேனலை வந்துட்டு அனுபவித்தாங்க. அதே நேரத்தில் இந்த ட்ராய் சொன்ன ரூல்ஸில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் அப்படின்றது மினிமம். அதற்கு மேலே நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சேனலுக்கும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஓவராலாக கணக்கு பார்க்கும்போது நமக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாயை தாண்டிடும். இதனால் இது வந்துட்டு அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இது யாரும் விரும்புறதில்ல. இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் உங்களுக்கு எப்படியெல்லாம் சந்தேகம் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நான் யூகித்து அதற்கும் சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவோட எண்டில் சேனலுக்கான கட்டண விவரங்களும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிளான் வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பிளான் பார்த்திங்கன்னா இப்போ பிப்ரவரி ஒன்றுல வந்துட்டு தொடங்க போகிறதா இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் வந்துட்டு நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில நீங்கள் ஒரு வருடத்திற்கு இரண்டு வருடத்திற்கு அப்படின்ற பட்சத்தில் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க. Satellite receiver, Sun Direct, Tata Sky, Big T V இந்த மாதிரி நிறையா ரிசீவருக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணின அமௌண்ட் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அதை டிராய் வந்துட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதாவது நான் புது பிளான் கொண்டு வரும்போது அந்த பிளான் என்ன ரூல்ஸோ அதே ரூல்ஸ் தான் புதுசாக வரவங்க எல்லாத்துக்குமே, பழைய யூசர் எல்லாத்துக்குமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் நீங்கள் பழைய யூசர், அதாவது ஒரு வருடத்திற்கு இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பிளான் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படாது. நீங்கள் புதுசாக என்ன பிளானில் வருதோ அந்த பிளான் பிரகாரம் தான் நீங்கள் அப்டேட்டில் ரீசார்ஜ் பண்ண முடியும். இது வந்துட்டு எல்லாருக்குமே வரக்கூடிய முதல் சந்தேகம். இரண்டாவது சந்தேகம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதற்கு செட்டாப் பாக்ஸ் கண்டிப்பாக வேண்டுமா அப்படின்ற மாதிரி சிலர் கேட்பீங்க.
கண்டிப்பாக அதற்கு செட்டப் பாக்ஸ் வேண்டும். cable TV ஆகட்டும், கேபிள் டிவியில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு கேபிள் இல்லை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ கேபிள் வந்துட்டு கண்டிப்பாக கட் பண்ணிவிட்டு செட்டப் பாக்ஸ் வச்சுருவாங்க. ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு சேனலோட லிமிட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவதாக அனைவருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஃப்ரீ சேனல் நூற்றி ஐம்பத்தி மூணு கண்டிப்பாக போட்டே ஆகணுமா, அது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா சேனலை பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரி சிலருக்கு சந்தேகம் வரும். அதற்கும் டிராய் வந்துட்டு ஒரு புதிய ரூல் கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிளான் கொடுக்கல, இப்போ கொடுத்துருக்காங்க. என்ன அந்த பிளான் அப்படின்னு பார்க்கல, ஃபஸ்ட்டில் வந்துட்டு மினிமம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணினால் மட்டுமே எக்ஸ்ட்ரா சேனலுக்கு நம்ம அமௌண்ட் கட்டி பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் நூற்றி ஐம்பத்தி மூணு அமௌண்ட்டு கட்டி தான் ஆகணும். ஆனால் நீங்கள் ஃப்ரீ சேனல் வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் பெய்டு சேனல் எக்ஸ்ட்ரா சேனலை வந்துட்டு நீங்கள் அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். எப்படி தான் இருந்தாலும் நீங்கள் ஓவராலாக கணக்கு பார்க்கையில மினிமம் நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்றத நீங்கள் கட்டியே தான் ஆகணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேனல் வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் இப்படி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி சேனல் மற்றும் நார்மல் எஸ்டி குவாலிட்டி சேனலுக்கு முழுமையான கட்டண விவரத்தை பற்றி இந்த இதில் பார்ப்போம். தமிழ் ஆகட்டும், இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி, எந்த ஒரு வீடியோ பார்த்து கொண்டு இருக்க யூஸராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு இந்த கட்டண விவரம் வந்துட்டு எல்லா சேனலுக்குமே எல்லா மொழிகளுக்குமே இதில் நான் காட்ட போகிறேன். இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்க கூகுள் க்ரோம் ப்ரௌசரை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நான் ஆல்ரெடி எடுத்து வச்ச லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா அது Telecom Regulatory Authority of India அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதாவது வந்துட்டு ட்ராயோட அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்புன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த ப்ளூ கலருக்கு மேலே வச்சு ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு வந்துடும். நீங்கள் கீழே வச்சு ஸ்க்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா பேஜ் தான் ஸ்க்ரோல் ஆகும். இதில் பாருங்கள், டாரிஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை ஓகே கொடுக்குறேன். அதை நீங்கள் ஓகே கொடுக்கல இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ அந்த லாங்குவேஜுக்கு எல்லாமே எங்கள் டாரிஃப் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு நமக்கு தமிழ் வேணும் அப்படின்னா அந்த சர்ச் பாரில் கிளிக் பண்ணிவிட்டு தமிழ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சர்ச் பண்ணதும் எனக்கு தமிழ் அப்படின்ற லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ லாங்குவேஜ்னு இந்த இடத்துல இருக்குது. இந்த லாங்குவேஜ் அப்படின்னு பார்க்கையில உங்களுக்கு தமிழ்ன்ற இடத்துல வந்துருச்சு எல்லாமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பிளான் இருக்குது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். எம்ஆர்பி அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு டிவி அமௌண்ட் வந்துட்டு எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்றதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் எஸ்டி ஹெச்டி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்டி ஹெச்டின்றது எஸ்டின்றது நார்மல் குவாலிட்டி, நம்ம ஸ்டாண்டர்டாக என்ன டிவி யூஸ் பண்ணுறோமோ அந்த டிவியில் பார்க்கக்கூடியது. ஹெச்டின்றது ஹை டெஃபினேஷன் கூடியது, அதாவது லென்த்தாக வர எல்இடி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் நேம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே வரலாம். இப்போ மினிமம் என்ன அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுத்துட்றேன். அதே மினிமம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் குவாலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் குவாலிட்டிக்கு மினிமம் அஞ்சு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா வருது. உங்களுக்கு பார்க்கலே தெரியும். இப்போ கே டிவி இதுக்கெல்லாம் பத்தொம்பது ரூபா கொடுத்துருக்குறாங்க. சுட்டி டிவிக்கு ஆறு ரூபா கொடுத்துருக்காங்க. இதே மினிமம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லா சேனலுக்கும் ஓவராலாக மினிமம் எது கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் லாஸ்ட் அமௌண்ட்டு. அதே மேக்ஸிமம் பார்க்கையில் பத்தொம்பது ரூபா வருது. அதே ஹை குவாலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு பத்தொம்பது ரூபா தான் அவங்களும் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு சேனலும் உங்களுக்கு விருப்பப்பட்டதுக்கு பே பண்ணிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் இது வந்துட்டு எப்படி இருந்தாலும் மினிமம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இந்த வீடியோவோட தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவோட தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.